Hi, welcome to Tasty Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாமா? ஒரு ஏழு பல் பூண்டு, நான் வந்து மூணு காஷ்மீரி மிளகாய், மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பூண்டு சேர்த்து அதை நல்லா வணக்கிட்டு, அதிலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு அதிலே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கணும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து அதை மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, வரமிளகா, ஒரு பல் பூண்டு வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதை வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல சட்னி, அதை சேர்த்துக்கலாம். சட்னியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிரும்.